நன்னம் தானே நானே நன்னா.
செய்த யாரு செய்த சூதும் அது அறியத்தான் வேணும் அது அப்போதே புறப்படுங்கள் நாமல் அறிந்து வார இங்க வேணும் மன்னா.
தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
செய்த வேலை செய்த தூதும் அது விவரமாய் சொல்லுது வள்ளி வெட்டாதே அண்ணர்களே வள்ளி விவரமாக சொல்லுதண்ணா.
தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
செய்த பூங்கிளையே வள்ளி யாரை பங்கி யாரை பிரியாமல் புனமோதான் பாதனங்கண்ணே நாங்கள் போய் வாரோம் இங்கே ஒரு கண்ணே.
தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
சேவல்லக கணபதியார் செந்தமிழில் கும்மி பாட செல்வகாலே ஒரு கொல்லம் அந்த சேவல் செய்த குற்றம் எல்லாம்.
தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
செய்த தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான் நானே தானே நல்லா நன்னே நான் நானே தானே நல்லா.
தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
ஆம் தையா.
தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தரிகடத்தோ ஹே.
ஏனுங்க?
Round round.